டேய் ராகவன்டா.
அண்ணே அண்ணே
என்னடா?
அண்ணா, ராகவன் வந்திருக்கானே.
அப்ப ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ, அந்த ராகவன் இல்லை, நைன்டிஸ் கிட் ராகவன் வந்திருக்கானே.
இதோ வரேன். யாரா அவன் மிச்சரை களைச்சு போட்ட மாதிரி ஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணிக்கிறான். இவனை போன வாரம் தானே இவனை தள்ளி கொட்டி அமிச்சான். சொல்டா நைன்டிஸ் கிட்டு, என்ன விஷயம்?
பொண்ணு இல்லை மாமா.
அப்போ போட.
ஆ, பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களாமே.
அப்பெல்லாம் ஒன்று சொல்லியே.
ஐ, ஒரு லட்சம் சம்பாரிச்சாதான் பொண்ணு கொடுப்பேன்னு சொன்னீங்களா? நானும் ஒரு லட்சம் தான் சம்பாதிக்கிறேன் வருஷத்துக்கு.
மாசத்துக்கா? ம் ம்.
எதுக்கு வீண் செலவு? சௌரி முடியோட வர சொல்லுங்க. டவுரி எல்லாமே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நீ என்ன ரைமிங்காக பேசினாலும் என் பொண்ணு கௌரி உனக்கு கிடையாது.
இதை நான் எதிர்பார்க்கலையே. பொண்ணு பேரு, மண்டபம், லொக்கேஷன், முகூர்த்த டைம் எல்லாத்தையும் போட்டேன். மாப்பிள்ளை பேர் மட்டும் போடலை.
என்ன ஏன் செலவு இவன் எடுத்துக்கினா?
நீங்கள் சொன்னால் அதையும் போட்டுருவேன்.
நொட்டுவ.
ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸுங்க சொன்னா தாங்க முடியலடா, அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்காதீங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அப்படியே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் கல்யாணம் பண்ணிட்டு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு உனக்கு எனக்கு தெரிஞ்ச கமிட் ஆகாத நைன்டிஸ் கிட்ஸ் ஒருத்தன் சொன்னான். இப்போ என்ன நீ நைன்டிஸ் கிட்ஸ்னாலே கமிட் ஆகாதவன்னு சொல்ல போறியா?
தம்பி நைன்டிஸ் கிட்டு, நீ சொல்றது எனக்கு புரியலையே.
டேய், நாங்கள் தொண்ணூறுகளில் பிறந்தவங்க தான். ஏன்னா எங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு இருக்குமா, எப்பயும் முடிச்சுக்கலாம். இன்னும் எங்களை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுங்களுக்கு தான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஆளுங்களுக்கு எதிர்க்க சொல்கிறேன். நீ எனக்கு மட்டும் மாமா இல்லை, ஊருக்கே மாமா. ஓகேப்பு, சின்ன வீடு, வப்பாட்டி, சுகர் மம்மி எல்லாத்தையும் நாங்களே வச்சுப்போம். சரி, வீட்டில் கதவை சாத்திக்கிட்டு பொண்டாட்டி கூட என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் நடக்காது. ஏன்னா உன்னால் முடியாது. சிங்கிள் பையன் அப்படிங்கிற தைரியத்தில் பேசுகிறேன்னு சொன்னியாமே. இப்போ நான் சிங்கிள் பையனாக வரல, எந்த பொண்ணையும் ஏமாத்திட்டு வரல. லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, கல்யாணம் ஆன பொண்ணை லவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையிலையும் வரல.
உனக்கு கூட தான் கமல் வாய்ஸே வரல.
எவ்வளோ நேரம் பேசியுமா கமல் வாய்ஸ் வரல. தம்பி இந்த மண்டபத்தை புக் பண்ணுறான். தான் மண்டபத்தை புக் பண்ணுறான்னா பாரா, ராத்திரி பூரா பொண்ணுங்களை எப்படி உஷார் பண்ணுறதுன்னு சாட் ஜிபிட்டில் பார்த்து பார்த்து தூக்கம் இல்லாமல் கண்ணுலாம் செவந்து போய் கிடக்கு. உன் பொண்ணை கட்டி கொடுறா. குட். அப்போ நாளையிலேருந்து நீங்களாம் நைன்டி கிட்ஸை பற்றி தப்பாக பேசுறதை நிப்பாட்டிடுங்க மாமா. உங்கள் பொண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். நாளை காலையில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துருங்க. ரொம்ப சீக்கிரம் வந்துட வேணாம், காலையில் ஒம்பது மணிக்கு வந்தால் போதும். நீங்கள்லாம் சாத்துக்குடி போய் போன வந்துருங்கப்பா. மறக்காம மொய் வச்சிருங்க.
வழி அந்த பக்கம் இருக்கு சார்.
எந்த பக்கம் வந்தனா சரி.